பாக்குறேன்.
என்ன இதெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்ல சும்மா புக்கை வாங்கிட்டு பிலிம் காட்டிட்டு இருக்கியா?
இதெல்லாம் படிச்சுட்டு தானே நானும் வந்திருக்கேன்.
ஓ, ம்ஹும்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால எனக்கு சரியா புரியல.
அதானே பார்த்தேன், எப்படி தானே உன் பவுசு. நீ சொல்லி கொடுத்து கிழிச்சிட போற, நான் வேற அவசரப்பட்டுட்டேன்.
ஏன் சித்ரா
எல்லாம் பாவல கட்டிக்கிட்டு இருக்கா.
தேவையில்லாம பேசாதீங்க.
ஏய் இளமலர் பூங்கொடி.
ஹாய் வெற்றி அண்ணா.
வாங்கடா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
வெற்றி, பசங்க ஏதோ சந்தேகம்னு வந்திருக்காங்க, கொஞ்சம் என்னன்னு பாரு.
எதுல டவுட்டு?
மேக்ஸ்லண்ணா.
சாரை பார்க்க வந்தா எப்பவுமே இருக்க மாட்டேங்கிறாரு.
புக்கை கொடு.
அக்கா இந்தாங்க.
இதுல என்ன டவுட்டு?
இன்டகிரேஷன் டிஃபரன்சியேஷன்னா.
இன்டகிரேஷன் டிஃபரன்சியேஷன்ல என்ன டவுட்டு?
இதுல எல்லாமே டவுட் தானா, புரியவே மாட்டேங்குது.
ஏய் ரொம்ப சிம்பிள்ரா. சரி வாங்க, நான் சொல்லித்தரேன் வாங்க. அண்ணி பசங்களுக்கு டீ மட்டும் போடுங்க. உட்காருங்க.
அவ்வளோதான். இன்டெகிரேஷன் டிஃப்ரென்ஷியேஷன் ரொம்ப சிம்பிள்.
ம்
வீட்டில் போய் ரெண்டு வாட்டி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஓகேவா?
அண்ணா, நீங்கள் தானே ஈஸியாக சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. நல்ல மார்க் வாங்கிடுவேன்.
நல்ல மார்க் எடுக்கணும். அதே சமயத்தில் யாருக்கும் புரியலன்னா நீங்களும் சொல்லித்தரணும், புரியுதா?
ம் கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக சொல்லி தருவேன்.
ம், ஆல் the best.
தேங்க்ஸ்ண்ணே.
டேய், படிப்பு ரொம்ப முக்கியம்டா, ஒழுங்கா படிங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
ம்,
வரேண்ணா, பாய்.
வரோண்ணா.
பாய்டா.
தேங்க்ஸ்மா.
ம்.
தேங்க்ஸ்க்கா.
ஆ.
தேங்க்ஸ்க்கா.
இவன் எப்படி கணக்கு சொல்லி கொடுத்தான்? மலைக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்க மாட்டான். இவன் எப்படி கணக்கு சொல்லி கொடுத்தான்?
தன்னானே தனநானே.
அபி அமெரிக்கா போய் படிச்சா, அவளுக்கே ஒன்னும் தெரியல.
சிம்ரன், யோசனையா பண்ற?
இவன் எப்படி சொல்லி கொடுத்தான்?
இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சே.
ம்
நீ ஏதாவது தீவிரமா யோசனை பண்ணா அது பெரிய பஞ்சாயத்துல தானே போய் முடியும்.
ம்
இல்ல, ஏன்னா உன்னோட எஸ்டிடி அப்படி, அதனாலதான் அப்படி கேட்கறேன். அப்படி என்ன உனக்கு தீவிர யோசனை?
பெருசா ஒண்ணு இல்லைங்க. ஏங்க, இந்த அபி படிச்ச பொண்ணு தானே? அதுவும் அமெரிக்கால படிச்ச பொண்ணா.
ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு என்ன?
அவளுக்கு தெரியாத இந்த கணக்கெல்லாம் இந்த வெற்றி பயலுக்கு எப்படிங்க தெரியும்?
சிம்ரன், நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. வெற்றி நிஜமாவே நல்லா படிச்சவன். நான்லாம் பாஸ் பண்ண போறதுக்கு தட்டு தடுமாறி நிற்கும் போது அவன் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு பாடுபட்டுக்கிட்டு இருப்பான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்
காலேஜ் படிக்கும்போது நான் வச்ச அரியரெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து கிளியர் பண்ண வச்சதே அவன் தான்.
ஏங்க, நீங்க உங்க அப்பாவோட புள்ள தானே, வெற்றி உங்க தம்பி தானே, ரெண்டு பேருமே வாத்தியார் பசங்க தான்.
ம் ம் ம்
அப்ப ரெண்டு பேருக்குமே கணக்கு வரணும்ல? வெற்றிக்கு கணக்கு வருதுன்னா அப்ப உங்களுக்கு எங்க வரல?
கண்ணை குத்திடாதுமா. அதுவா, நீ இப்படி வந்து உட்காரு. உட்கார சொல்றேன்.
ம், சொல்லுங்க.
நம்ம வீட்டு குழால தண்ணி வந்துரும்னு நினைக்கிறது நம்பிக்கை. தண்ணி வந்துரும்னு குடத்தையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறது பெரிய நம்பிக்கை. ஆனா அந்த குழால பால் வரும்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை.
ஐயோ, எதுக்குங்க இப்ப இந்த தத்துவம்லாம்?
அது வெற்றிக்கு கணக்கு வருது, எனக்கு வரணும்னு நீ நினைக்கிற பாத்தியா? அது வந்து நம்ம வீட்டு தண்ணி குழாயில பாலும் பாயாசமும் வரும்னு நீ நினைக்கிற மாதிரின்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, ஒரு மண்ணங்கிட்டையும் புரியலங்க. ஏங்க ஏங்க, நீங்க மட்டும் கணக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சீங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாயா?
ஆ,
அப்போ இருபது ஸ்டூடெண்ட்டுக்கு கணக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா எவ்வளோங்க?
நாற்பதாயிரம் ரூபா வரும்.
பாத்தீங்களா, நான் சொல்லல நீங்க ஒரு புத்திசாலின்னு.
ம் ம்
ஏங்க ஏங்க, நானும் நாலு நகை சீட்ல சேர்ந்துருவாங்க.
ம் சிம்ரன், இது அபாயகரமான நம்பிக்கை. எனக்கு மட்டும் இல்லை, உனக்கும் உடம்புக்கு ஒத்துக்காது. வெற்றிக்கு கணக்கு வரும், அவன் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றான். ஆனா எனக்கு யாரை எப்படி பேசி கவுக்கிறது, யாருக்கு குள்ளா போறது, யாரு மண்டைய கழுவுறது, என்னென்ன சொன்னா யாரு எப்படி நம்புவாங்கன்னு கெஸ் பண்ணி சொல்லி அந்த லேண்டை விற்கிறது, இதுதான்ப்பா எனக்கு தெரியும். ஆனா அது வெற்றிக்கு தெரியுமா?
ஏங்க தெரியாதா?
தெரியவே தெரியாது. சுட்டு போட்டாலும் அவனுக்கு இது வரவே வராது. வெற்றியால லேண்டை விற்க முடியாது. அதே மாதிரி இந்த அன்புனால கணக்கு டியூஷன் எடுக்க முடியவே முடியாது.
ஷோ
யானைய பெரிய பாறாங்கல்ல தூக்க சொல்லலாம், நாய்க்குட்டியை வீட்டுக்குள்ள வளர்த்து சிட்டு ஸ்டாண்டு கத்து கொடுக்கலாம். நாய்க்குட்டிய பாறாங்கல்ல தூக்க சொன்னா குட்டி செத்துரும். யானைய வீட்டுக்குள்ள வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வை,
ஷோ
அப்படி போயிடும். அது அது அங்கங்க இருந்தாதான் எல்லாமே கரெக்டா இருக்கும். அது உனக்கு புரியுதா?
போங்க, ஒன்னும் புரியலங்க.
ம் ம் பாத்தியா, சிம்பிள் மேட்ரு. இந்த விஷயம் கூட உனக்கு புரிய மாட்டேங்குது. அபி மேடம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
இப்ப அமெரிக்கா கம்பெனியில வேலை பார்க்கறதா சொன்னாங்களா இல்லையா?
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க.
அபி மேடம் இந்த வீட்டுல வாழ வந்தவங்க, நீயும் இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு தான் இருக்க. நீ எதுக்காக அமெரிக்கா கம்பெனில வேலை பார்க்கல?
போங்க, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு படிக்கல.
ஏன் ஏன் எட்டா போட படிப்பை நிறுத்திட்ட?
படிப்பு வரல, அதனால நிறுத்திட்டேன்.
ஆ, அப்போ உனக்கு படிப்பு வந்திருந்தா நீயும் அமெரிக்கா கம்பெனில வேலை பார்த்துருக்கலாம் இல்லையா?
ஆமா.
அதே தான் இதுவும். வெற்றிக்கு படிப்பு வந்துச்சு, அவன் கணக்கு சொல்லி கொடுத்தான். எனக்கு படிப்பு வரல, கணக்கு சொல்லி கொடுக்க தெரியல. அதனாலதான் என்னால டியூஷன் எடுக்க முடியாது. இப்போ உனக்கு புரியுதா?
ஐயா, டியூஷன் எடுக்கிற அளவுக்கு அறிவு இல்லைன்னு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்படி சுத்தி வளைச்சு பேசி ஏன் டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்க. உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, நாலு நகைசீட்டு உங்களால வேஸ்ட் ஆயிடுச்சு. வாங்க, இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். தொண்டையெல்லாம் வத்தி போச்சு.
ஆமா, எனக்கு அறிவு இல்லை, இவளுக்கு அறிவு அப்படியே கொப்பளிக்குது.
ச்சே, என்ன சொன்னீங்க?
ஒன்னும் இல்லம்மா, நீ சொன்னதும் சரிதான்னு எனக்கு நானே பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
சபா, இவகிட்ட எதுவும் பேசி தப்பிக்க முடியாது போல இருக்க.
ஆ ஏய் ஏய் ஹலோ
என்ன
சார், ஃபோன்ல சார்ஜ் இல்லையா?
என்ன ஒரு கண்டுபிடிப்பு! சார்ஜ் இல்லைனா தான் பவர் பேங்க்ல சார்ஜ் போடுவாங்க.
செம்ம ஜோக்கு.
ஏன் இந்த பவர் பேங்க்ல சார்ஜ் போடக்கூடாதா?
அத கேட்டுட்டு யூஸ் பண்ணணும். ஏன் பவர் பேங்கை நான் சார்ஜ் போட வச்சிருக்கேன், நீங்களா வாங்கி கொடுத்தீங்க?
ம், என் நேரண்டி எடுத்து போட்டேன்ல, என்ன சொல்லணும்?
ஏ ஹலோ, வாத்தியார் புள்ள மக்கு தானே?
வாய் நீளுது, பல்ல உடைச்சிருவேன் உன்னை.
இல்ல நல்லா கணக்கு பண்றியே அதான்.
எது
இல்ல நல்லா கணக்கு போடுறேன்னு சொல்றேம்மா. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது? உனக்கு இந்த வெட்டு குத்து அடிதடி கொலை கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் தானே தெரியும்.
இப்ப உனக்கு என்ன தெரியணும்?
உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் எனக்கும் தெரியும்.
ஏண்டி எதையுமே நேராவே கேட்டு தொலைய மாட்டியா? சுத்துவியா போட்டு?
சார் தான் பயங்கரமா கணக்கு போடுறீங்களே, நான் என்ன கேட்கறேனோ அதெல்லாம் உனக்கு புரியும்னு நினைச்சேன். சரி நேரடியாவே கேட்கிறேன். உனக்கு எப்படி இந்த சம்மு, அல்ஜிப்ரா, அப்புறம் இந்த இன்டகிரேஷன் டெக்கரேஷன் இதெல்லாம் எப்படி தெரியும்?
ஏண்டி என்ன என்ன உன்ன மாதிரி மக்குன்னு நினைச்சியா?
ஆ,
உக்காந்த இடத்துல இருந்தே சும்மா இருக்கிறதுக்கு அப்படியே தெரிஞ்சாலும் ஓட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. உன் வேலையை பாரு.
நான் ஒன்றும் மக்கெல்லாம் கிடையாது. நீ ஏதாவது வாத்தியார் கரெக்ட் பண்ணி பரீட்சையில பிட் அடிச்சு பேப்பரை சேஸ் பண்ணி இப்படியெல்லாம் பாஸ் பண்ணியிருப்பேன்னு நினைச்சேன்.
என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? ஆ? ரொம்ப ஓவரா யோசிக்காம வழக்கம் போல ஓரமா உட்காரு.
தம்பி பவர் பேங்க் பத்திரம்.
பத்திரம் இரு, உடச்சு பாதியை எடுத்துட்டு வரேன், பத்திரமா வச்சுக்க.
என்னது, இவன் பாடம் எடுத்தானா?
மாமா
என்ன தேடி வந்த பசங்களுக்கு இந்த ராஸ்கல் எதுக்கு பாடம் எடுக்கிறான்?
இல்ல நீங்களும் இல்ல, பசங்க கேட்டாங்க அதனாலதான்.
இவங்கிட்ட படிச்சா அந்த பிள்ளைங்க விளங்குனா மாதிரி தான்.
இல்ல மாமா, நிஜமா சொல்றேன், எப்போ படிச்ச பாடம்தான். ஆனா அவ்வளவு பொறுமையா ஈஸியா பசங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. எல்லாரும் வெற்றி புத்திசாலி புத்திசாலின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்குதான் நான் அதை நேர்லயே பார்த்தேன் மாமா. ஏன் மாமா அவரை இப்படி தசமாற விட்டீங்க?
தலைவிதி, வேற என்னத்த சொல்ல. பிஜி முடிச்சோடனே ஜெயிலுக்கு போனான். சரி, ஏதோ விதி ஜெயிலுக்கு போனான்னு பார்த்தேன். வெளியில கொண்டதோடனே தேத்திடலான்னு நினைச்சேன். அவன் அதுக்குள்ள அந்த பூங்காவன பக்கம் திரும்பிட்டான். யாராலையும் இந்த வெற்றி மாறினதை நம்பவே முடியல. ஒரு சம்பவம் வாழ்க்கையே திருப்பி போடுன்னு சொல்லுவாங்க. அது இவன் வாழ்க்கையில தான் நடந்துச்சு. ஒரு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்டா இருந்து ரவுடியா மாறிட்டான். மொத்தமாக அகாடமி சைட்ல இருந்து ரவுடித்தனம் சைடுக்கு போயிட்டான்.
இவனை முழு நேரம் ரவுடி ஆக்குனது அந்த பூங்காவனம்.
மாமா, பூங்காவனங்கிறது ஒரு ஆளு, அவ்வளவுதான். எப்பவுமே நம்ம கைவிடப்பட்ட நேரத்துல நமக்கு உதவி செய்ய வரவங்க கடவுள் மாதிரி தான் தெரிவாங்க. வெற்றிக்கு பூங்காவனம் அப்படி தெரிஞ்சிருக்கலாம். அவரை பூங்காவனத்துக்கிட்ட இருந்து மீட்க நீங்க என்ன மாமா செஞ்சீங்க?
என்ன என்ன செய்யணுங்கிற? பூங்காவனத்தோட காலில் தான் வேலை. ஆயிரம் தடவை என் பையனை விட்டு விட்டுன்னு கெஞ்சியாச்சு. இதுக்கு மேல ஒரு தகப்பனால என்ன செய்ய முடியும்?
நீங்க அதோட நிறுத்தலையே, வெற்றியை ஒவ்வொரு முறையும் நீங்க திட்டிக்கிட்டே இருந்திருக்கீங்க. அது மட்டுமா, உங்க வெறுப்பா அவர் மேல கொட்டிக்கிட்டே இருந்திருக்கீங்க. ஒருத்தரை ஒரு செயல இருந்து மீட்கணும்னா என்ன பண்ணணும்? தன்மையா நம்ம பேசி புரிய வைக்கணும். அப்படி முடியலையா கவுன்சிலிங் ஏதாவது கூட்டிட்டு போகணும். ரெண்டுமே இல்லாம திட்டிக்கிட்டே இருந்தா எப்படி மாமா திருந்துவாரு? திட்ட திட்ட அவரோட பிடிவாதம் தான் அதிகமாகும். வெற்றி ரவுடி ஆனதுல அத்தைக்கும் உங்களுக்கும் ஈக்குவலா பங்கு இருக்கு மாமா.
எப்பவுமே உன் பார்வையில நான் தான் குற்றவாளி இல்ல?
ஒரு விஷயம் உண்மைன்னு தெரிஞ்சா அதை ஏத்துக்கிட்டு தான் மாமா ஆகணும். அத்தை அவர் மேல அளவு கடந்த பாசத்தை காட்டி கெடுத்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க அளவு கடந்த கோவத்தை காட்டி உங்களை வெற்றி கிட்ட இருந்து நீங்களே தூரமா விலக்கிக்கிட்டீங்க. நீங்க திட்ட திட்ட வெற்றிக்கு உங்க மேல வெறுப்பு தான் அதிகமாச்சே தவிர பயமும் மரியாதையும் வரல மாமா. அது வரவும் வராது. அது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல.
ஏம்மா, ஒரு மகன் தகப்பன் சொல் பேச்சு கேட்காம ரவுடி கூட சேர்ந்து போனா நான் என்ன பண்ண முடியும்?
மாமா, வீட்டுக்குள்ள கரப்பம்பூச்சி வருதுன்னா என்ன காரணம்?
ஏம்மா, எதையும் எதையும் சேர்த்து பேசுற நீ?
இல்ல மாமா, கரப்பாம்பூச்சியை கொன்னுட்டா வீட்டுல கரப்பாம்பூச்சி வருது நின்னுடாது. அதுக்கு நம்ம வீட்டையும் சுத்தமா வச்சுக்கணும்ல, அது முக்கியம் தானே. நோய்க்கு மருந்து தரது முக்கியம்தான் மாமா. அதை விட நோய்க்கு மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணணும். குடிகாரனுக்கு லிவர் போச்சுன்னா லிவர் சரியாக மட்டும் மருந்து கொடுத்தா போதுமா? முதல்ல அவனை குடிய நிப்பாட்ட வைக்கணும்ல. பூங்காவனத்தை டீல் பண்றதுல தான் நீங்க சறுக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
புரியல.
பூங்காவனம் கிட்ட போய் என் பையனை விட்டுடுன்னு சொன்னதா சொன்னீங்க. அது தப்பு மாமா. என் பையனை விட போறியா இல்லையான்னு கேட்டிருக்கணும். அவரோட நோய்க்கு மூல காரணமே அந்த பூங்காவனம் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. அதை கட் பண்ணி விட்டுருந்தா அவர் வேற யார்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்திருக்க முடியும்? நோய் கொண்டு வர கிருமி கிட்ட போய் நம்ம உட்காந்து கெஞ்சிட்டு இருக்க முடியாது மாமா. அதை மொத்தமா அங்கேயே அடிச்சிடணும்.
இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
உம், நானும் வரேன் மாமா. ரெண்டு பேரும் போய் பூங்காவனத்தை பார்க்கலாம். வெற்றியை நீ விட போறியா இல்லையான்னு கேட்கலாம். அவர் விட்டு தானே ஆகணும். பூங்காவனம் கிட்ட இருந்து வந்துட்டா வெற்றிக்கு வேற எந்த வேலையும் இருக்காது. அப்புறம் உருப்படியா ஏதாவது வேலையில சேர்ந்து தானே ஆகணும்.
போதும் போதும். ஒவ்வொரு தடவையும் நான் பூங்காவனத்துக்கிட்ட போய் பேசுறப்போ எனக்கு அவமானம் தான் மிச்சமாச்சு. அப்போ போய் நான் கெஞ்சினப்ப கேட்காதவன் இப்போ போய் கேட்டால் விட்டுருவானா? எனக்கு பிறந்த புள்ளையே என்னை புரிஞ்சிக்கல. அப்படி இருக்கும்போது அந்த பூங்காவனை என்னை புரிஞ்சிக்க போறானா?
இல்ல அவன் சொன்ன உடனே இவன் தான் விட்டு விலகிட போறானா? இன்னொரு தடவை எனக்கு அவமானப்பட விருப்பம் இல்லைம்மா. அதனால எந்த பலனும் இல்லை. பூங்காவனத்தை பார்க்க நான் வரல. ஏம்மா, இவன் படிச்சிருக்கான்ல, புத்தி இருக்குல்ல, இவன் என்ன இன்னும் சின்ன பிள்ளையா? அவன் செய்யறது தப்புன்னு அவனுக்கே தெரியுது இல்ல? அவனே பட்டு திருந்தட்டும். இதெல்லாம் சொல்லி திருந்துற வயசெல்லாம் கிடையாது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அக்கா, நான் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு கொரியர் வரும், அதை நீங்களே சைன் பண்ணி வாங்கி வச்சிடுறீங்களா?
ஓ, தாராளமா வாங்கி வச்சிடுறேம்மா.
ம்.
ம்.
ஏ இந்தாம்மா கணக்கு புலி. ஆ, காலங்காத்தாலே இப்படி சீவி சிங்காரிச்சுட்டு எங்க கிளம்பிட்ட? அப்படியே காலி பண்ணி உங்க வீட்டுக்கு போலானா?
சவால் விட்டா ஜெயிச்சு காட்டுறது தான் என்னோட பழக்கம். தோத்து போறது என்னோட ரத்தத்திலேயே இல்ல. வெற்றியோட வாழ்ந்து காட்டுறேன்னு சவால் விட்டுருக்கேன். அதை நிறைவேத்துற வரைக்கும் இந்த வீட்டுல தான் ஜம்முன்னு உட்காருவேன், நடப்பேன், ஓடுவேன், குதிப்பேன். புரியுதுங்களா?
அப்போ நீ சவால்ல ஜெயிச்சுட்டா இந்த வீட்டை விட்டு போயிடுவ, அப்படிதானே? ம்.
சவால்ல ஜெயிச்சுட்டா இந்த வீட்டை விட்டு போனே என்ன யாராலையும் சொல்ல முடியாது. புரியுதா சிஸ்டர்?
ஏய் சிஸ்டர் கிஸ்டரா யாருடி உனக்கு
நீங்க தான்
ஏ
சிஸ்டரு?
சிஸ்டர்.
சித்ரா, என்ன உளர்ற? அவ ஜெயிச்சிட்டா அவ எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? லூசா நீ?
என்னக்கா நீங்களுமா? இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவ பேச்செல்லாம் பெருசா இருக்கும். ஆனா ஜெயிக்கணுமேக்கா. பாப்போம் பாப்போம் இவ எப்படி ஜெயிக்கிறான்னு.
அவ புத்திசாலி சித்ரா, நிச்சயம் ஜெயிச்சிருவா. நீ கவலைப்படாத, சரியா?
ஓ ம்,
நீ போ அபி, நான் வாங்கி வச்சிடுறேன்.
ம், சரிங்கக்கா.
ம்.
Bye sister.
அடுங்க மூஞ்ச பாரு.
சட்டப்படி போனா லேட் ஆகும், அவனுக்கு தப்பிச்சிருவானுங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் தம்பி இருக்கான். ஆ ஓகே ஓகே, சரியா, நான் போனை வச்சிடறேன். ஆ வாடா தம்பி,
என்னண்ணே?
ஒரு முக்கியமான வேலை வந்திருக்கடா.
சொல்லுங்கண்ணே.
இதை பாரு.
என்னண்ணே ஹாஸ்பிட்டலில் மாத்திரை கொடுத்துருக்கானுங்க, பேஷண்ட்டுக்கு அலர்ஜியாக இருக்குது, பேஷண்ட்டோட சொந்தக்காரங்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணியிருக்கானுங்க, இதில் என்னென்ன இருக்குது?
அது அலர்ஜி இல்லடா, ஹார்ட் அட்டாக். அதனால தான் சொந்தக்காரங்கெல்லாம் கோவப்பட்டிருக்காங்க.
இதெல்லாம் அப்பப்போ நடக்கிறது தானே?
இல்லடா, அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற ஒரு நியாயமான டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி நடந்த உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னார்.
உண்மையா? அப்போ இது
அது அலர்ஜி இல்லையா, ஏற்கனவே எக்ஸ்பைரியான மாத்திரை தான் காரணம்.
எக்ஸ்பைரியான மாத்திரையா?
ஆமாடா,
அண்ணா டைம் முடிஞ்சுன்னா மருந்தெல்லாம் விஷமாச்சானே.
அதான் அங்க நடந்திருக்கு.
என்னண்ணே ஹாஸ்பிட்டல்லே அந்த ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கானுங்க?
ஆஸ்பத்திரியில மெடிக்கல்ஸ் வச்சிருக்கிறவன் செஞ்ச ஃப்ராடு தானே இது. ஆஸ்பத்திரியில இதை நிரூபிக்க முடியல, அவனை காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஃப்ராடு தனம் எல்லாம் சமீப காலமா நம்ம ஏரியாவிலையும் நடந்துகிட்டு இருக்கு.
தப்பா இருக்கண்ணே. யாருண்ணே அந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருக்குது?
விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சம்னு பேர் வச்ச மாதிரி அவனுக்கு ஹரிச்சந்திரன்னு பேர் வச்சிருக்காங்க. மொத்தம் மூணு மெடிக்கல்ஸ் வச்சிருக்கானா. இதை தவிர வேற வேற மெடிக்கல்ஸ்க்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கானா.
அண்ணே இது மக்களோட உசுரை வச்சு விளையாடுற விஷயம். நம்ம லோக்கல் எஸ்ஐட்ட சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சு விட்டுற வேண்டியதானே?
பெரிய இடம் வரைக்கும் செல்வாக்கு வச்சிருக்கானாடா. ஆஸ்பத்திரி மெடிக்கல்ஸை காலி பண்ண சொன்னதுக்கே ஆளை வச்சு மிரட்டியிருக்கான்.
நீ டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லுண்ணே, என்ன ஏதுன்னு நான் பார்த்துக்கிறேன்.
நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களாடா. இது வரைக்கும் ஒரு உசுறு கூட போயிருக்குன்னு சொல்றாங்கடா. நம்ம தான் உடனடியாக ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம்?
அண்ணே சில இடத்துல தான் வார்த்தைக்கு பலன் இருக்கும், சில இடத்துல அடிச்சாதான் பலன் இருக்கும். இதை உடனே நிறுத்தணும்னா நம்ம பாஷை தானே கரெக்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ டீட்டெயில் மட்டும் கொடு.
இந்தா, இதில் அவன் வீட்டு அட்ரஸ்ஸு, அவன் கார் நம்பரு, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கு. இது போதுமா இல்லை?
பேர் சொன்னாலே போதுண்ணே, நீ ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்க, நான் பார்த்துக்கிறேண்ணே.
ம் ம் ஓகேடா வெற்றி.
வரேன்.